ஹலோ மக்களே, welcome back to Praga lifestyle. So நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, என் தங்கச்சி வேற பார்த்து என்ன சிரிக்கிறோம். எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நான் எப்பவுமே வரக்கூடிய சூளை அங்காளம்மன் கோயிலில் தான் இருக்கோம். இன்னைக்கு அமாவாசை இல்லையா, அதனால வந்தோம். ஆம், என்னடா நான் வந்து சாமியார் ஆயிட்டேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க. சாமியார்லாம் ஆகல. கோயிலுன்னு வந்தா பக்தி பரவசம் இல்லையா, பக்தி மோடு இல்லையா, அதனாலதான் வந்து இந்த கெட்டப்ல வந்தேன். நானும் என் பாப்பாவும். ஆய் சொல்லுமா, ஆய் சொல்லு. ஏன் மூஞ்சி தூக்கி வச்சுனுங்கிற?
சொல்றி.
ஆ, ஆய் சொல்லு. சாமி பாத்தியா? சாமி பாத்தியா? கலை மூக்குல வேற ஒழுகுது. சாமி பாத்தியா? ஆ, சாமி பாத்தியா? அவளுக்கு கொஞ்சம் மைண்டு சரியில்லை போல. ஏம்மா வாய் லிப்டிக்லாம் ஏன்டா கூடமாகுது? சரி சிரிச்சுட்டு என்ன வேணும் கடைக்கு போய்? ஆ, இங்க பாரு. சரி எந்திரிச்சு நில்ல, உன்னோட காஸ்டியூம் காட்டலாம். எந்திரிச்சு நில்லு. எந்திரிடி, எந்திரி. என்ன வீடியோ வேணாவா? ஸோ இந்த கோயில்ல இன்னைக்கு என்ன யாராவது வாட்ச் பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதுல கமெண்ட் பண்ணுங்க, அக்கா நான் உங்களை பார்த்தேன் இன்னைக்கு கோவில்ல அப்படின்னு சொல்லிட்டு. நான் யாரையும் பெருசா பார்க்கல, ஏன்னா என்னையும் எல்லாம் பாக்குறாங்க, அதை பார்த்தா கொஞ்சம் குறுகுறுன்னு இருக்கும்னு நான் அப்படியே கொஞ்சம் அப்படியே கண்டுக்காத மாதிரி போயிட்டேன். ஆஹ் தப்பா நினைச்சுக்காதீங்க, இந்த அக்கா பேச மாட்டாங்களா பார்த்தா அப்படின்னு நினைக்காதீங்க. பேசுவேன், பட் எல்லாருமே ஒரு மாதிரி பாக்குறது நமக்கு கொஞ்சம் கூச்சமா இருக்கும், அதனால தப்பா எடுத்துக்காதீங்க. எ- அஹ் என்கிட்ட பேசணும்னு நினைக்கிறவங்க வந்து பேசலாம் தாராளமா, நான் எதுவும் நினைச்சுக்க மாட்டேன், சரிங்களா? ஓகே மக்களே, thanks for வாட்சிங். ஸோ அடுத்தடுத்த வீடியோ போடுறேன் பாருங்க. வரி அடி வீடியோல வா மூஞ்சி அக்கா. This is my sister, என்னோட தங்கச்சி, என் சித்தி பொண்ணு இவங்க. இவ- இவ- இவங்க வந்து ஒரு பரிகாரம் ஒண்ணு பண்ணாங்க. அதாவது கனவுல வந்து நாகம்மா வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால இன்னைக்கு அவங்களும் கூட வந்தாங்க கோயிலுக்கு. என் my sister வந்து இந்த மாதிரி சாமிக்கு பால் அபிஷேகம் எல்லாம் பண்ணாங்க.
இல்ல, இடம் கொஞ்சம் பாத்துக்கோங்க. அதை வந்துடுறேன். இல்ல, நாங்க போறோம்.
சாமி கும்பிட்டு வாங்க, வெயிட் பண்ண.
ஒரு செகண்ட் தான் வந்துருவேன்.
அம்மாக்கு வந்து நாகம்மாக்கு வந்து பால் அபிஷேகம்லாம் பண்ணாங்க. புதுசா வேற அங்காளம்மன் கோயில்ல பூசாரி வேற போட்டிருக்காங்க, அது என்னன்னு தெரியல. நான் போய் என்னடா இது புதுசா நிக்கிறாங்களே அப்படின்னு தெரியாதவங்க திடீர்னு பார்த்து ஷாக் ஆயிடாதீங்க. எனக்கே வந்து லைட்டா ஷாக்கா தான் இருந்துச்சு, என்னடா இது புதுசா பூசாரி எல்லாம் போட்டிருக்காங்களே அப்படின்னு. கொஞ்சம் புடி கை வலிக்குதுடி. உம் நாகம்மா கோயில்ல வந்து பூசாரி போட்டிருக்காங்க. ஆஹ் முன்னாடியே ப்ரிப்பரா வாங்க. இப்போ ஒரு அர்ச்சனை எப்படி பண்றோம் அந்த மாதிரி அர்ச்சனை பண்ணோம்னா அப்படி வந்துருங்க. ஏன்னா அவரு தான் எல்லாமே பண்றாரு. முன்னாடி நம்மளே எல்லாமே பண்ணுவோம். இப்போ வந்து ஒரு பூசாரி பண்றதுனால ப்ராப்பரா பண்ணுங்க. இன்னைக்குதான் நான் பாக்குறேன், அமாவாசைங்கிறதுனால அவர் இருக்காரான்றது தெரியல எனக்கு பெருசா. அப்புறம் இதே மாதிரி உங்களுக்கு யாராவது கனவுல நாகம் வருது, கடிக்கிற மாதிரி வருது, இல்ல பயமுறுத்துற மாதிரி வருதுன்னா அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்ல. நம்ம கோயில் கோயிலுக்கு வரணும், அம்மாவுக்கு வந்து கற்பூரம் அந்த மாதிரி ஏத்திட்டு போனாவே சரியாயிடும். அது அது வேற ஒண்ணுமே கிடையாது. பெருசா இவங்க அதை சொன்னாங்க இவங்க அதை சொன்னாங்க அப்படிலாம் இது பண்ணிக்காதீங்க. ஆஹ் வேற ஒண்ணும் இல்லை மக்களே, அடிக்கடி கோவில் வாங்க. அப்பப்ப கோயிலுக்கு வந்தா கொஞ்சம் மன ஆறுதலா இருக்கும், மன நிம்மதியா இருக்கும். ஆஹ் இன்னைக்கு வந்து யாரெல்லாம் வந்து தரிசனம் பண்ணோம்னா, கோயிலுக்கு வந்தாலே முக்கால்வாசி நிறைய தரிசனம் தான் நமக்கு எல்லா சாமிக்கிட்ட இருந்தோம். ஆனா இன்னைக்கு பெருசா வந்து ஆஹ் நிறைய ரஷ்ஷா இருந்தது. அங்காளம்மாவை பார்க்கல, கருவறையில இருக்கிற அம்மாவை அர்ச்சனை பண்ணல இன்னைக்கு. ஏன்னா கூட்டம் ரொம்ப தூரம் லைன் போயிடுச்சு, அதனால ஸோ பார்க்க முடியல. நாகம்மாக்கு பண்ணிட்டு அப்புறம் ஆஹ் விநாயகர், முருகர் யூஸ்வலா எப்பவும் கும்பிடுற மாதிரி கும்பிட்டு, அப்புறம் நம்ம தலைவர் அவர் வந்து சிவன் சிவபெருமானை வந்து தரிசனம் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் கோயிலே உக்காந்துட்டு ஸோ வந்தோம். அவ்வளோதான் மக்கள். இன்னைக்கு அமாவாசை நல்லபடியா போச்சு. ஸோ பாய்.